Pallandu Vazhga YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சித்த மருத்துவர் டாக்டர் ரோகிணி ராஜா பிஎஸ்எம்எஸ் அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம். அது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்ன உடனேயே என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே யோசனை இருக்கும். ஆமாங்க, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உடல் பருமன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. அதுலயும் குறிப்பா பெண்களுக்கு உடல் எடை கூடுற பருமன், அந்த உடல் பருமன் கூடுற பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால பெண்கள் அதை தேடி எப்படி உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்னு தேடி ஓடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான தீர்வுகளையும் அதுக்கான ஆலோசனைகளையும் வழங்குறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக சித்த மருத்துவர் டாக்டர் ரோகிணி ராஜா பிஎஸ்எம்எஸ் அவங்க வந்திருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
உங்களை பார்த்தாலே தெரியுது நல்லா இருக்கீங்கன்னு. ஆனா எங்களை மாதிரி ஆட்கள் தான் நல்லா இருக்க முடியல.
இது
அதாவது உடல் பருமன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்துல பெண்களுக்கு அதிக அளவுல உடல் பருமன் பிரச்சனைங்கிறது இருக்கு.
ஆமா.
இதுக்கு என்ன காரணம்?
முதல்ல உடல் பருமன்னா என்னங்கிறத பார்த்துக்கலாம். உடல் பருமன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதிகமான கொழுப்பு வந்து நம்ம உடம்புல சதைகள்ல வந்து தங்குறது தான் நம்ம உடல் பருமன் சொல்றோம். ஸோ வந்து ஒருத்தருக்கு உயரத்திற்கு ஏற்ற எடை வந்து நம்மளுக்கு இருக்கணும். ஸோ நார்மலாக சொல்லப்போனால் ஒருத்தங்களோட இதை வந்து பிஎம்ஐ அப்படிங்கிற அளவீடு மூலமாக இதை கணக்கிடுவாங்க. பிஎம்ஐ அப்படின்னா பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தரோட வெயிட்டையும் divided by height into metre square சொல்லுவோம். இப்போ ஒரு வெயிட் வந்து ஒரு சிக்ஸ்டி கேஜி இருக்காங்க அப்படின்னா, ஹைட்டு வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்காங்க அப்படின்னா, அதை வந்து மீட்டர் ஸ்கொயரில் போடும்போது one point six five into one point six five இதை கணக்கிடும்போது எவ்வளோ வருதோ அதுதான் அவங்களோட பிஎம்ஐ வேல்யூ. ஸோ நார்மலாக ஒரு பர்சனுக்கு வந்து பிஎம்ஐ வேல்யூ வந்து ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே இரு இருந்தால் அது வந்து ஒரு நார்மல் அவங்க உடல் எடையோடு இருக்கிறாங்கங்கிறது அர்த்தம். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பார்டர் லைனில் இருக்காங்க, கொஞ்சம் ஓவர் வெயிட் அது. So thirty five to forty அப்படின்னா அவங்களுக்கு வந்து grade one grade one obesity. Forty to forty five அது வந்து கிரேட் டூ ஒபிசிட்டின்னு சொல்லுவோம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து உடல் எடையை கவனிக்கிறது இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு காலகட்டத்துல காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடுற மாதிரி ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எல்லாருமே வந்து வேலை பளுவை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அலுவலகத்துக்கு போறது இந்த மாதிரி இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல அவங்க நீங்க சொன்ன மாதிரி அவங்களோட வெயிட் இவ்வளவு இருக்கா, ஹைட் இவ்வளவு இருக்குமாங்கிறத வந்து கவனிக்கிறதே இல்லை. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு இருக்கிற அவசரமான காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பெண்கள் எல்லாம் என்னென்னா அவங்களோட வேலை பளுனாலையும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னாலையும் அவங்களோட உடல்நிலையை கவனிக்காமல் விட்டுருவாங்க.
அ ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க இப்போ காலை நெறைய பேர் என்ன அப்படின்னா, காலையில வேலைக்கு போற அவசரத்தில காலையில சாப்பாட சாப்பிடாமயே போயிடுவாங்க. ஸோ காலையில சாப்பாட கண்டிப்பா வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க அப்படின்னா, கண்டிப்பா ஒபிசிட்டி உடல் பருமன் வ வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
காலை சாப்பாடு தவிர்த்தா உடல் பருமன் கூடும்.
பருமன் கூடும், அதிகமாகும்.
இது எந்த ஏஜ்ல இருந்து எந்த ஏஜ் வரைக்கும்?
எ எல்லார் ஏஜுக்குமே எ சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் காலை உணவ தவிர்த்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா அது வந்து உடல் எடை அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கேட்டுக்கோங்க மக்களே, காலை சாப்பாடை தவிர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எடை கூடுவீங்க, உடல் பருமன் அதிகரிக்கும்னு உங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலை கொடுத்துருக்காங்க. ஐயையோ காலேஜுக்கு போகணும் லேட் ஆயிடுச்சு, ஐயையோ ஆஃபீஸ்க்கு போகணும் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னைக்கு காலை சாப்பாடு தானே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா கண்டிப்பா அந்த காலை சாப்பாடை நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்துறாங்க. மரபு ரீதியா உடல் எடை கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? அதுக்கான காரணங்கள் என்னென்ன?
மரபு ரீதியா உடல் எடை கூடும் கூடுங்கிறது தவறான கான்செப்ட்.
ம்
கண்டிப்பா மரபு ரீதியா உடல் எடை கூடுனாலும், அத வந்து குறைக்கிறதுக்கான வழிகள் இருக்கு. ஸோ நம்ம அம்மாவுக்கு இருக்கு, தாத்தாவுக்கு இருக்கு, பாட்டிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளும் அதே மாதிரி நம்மளும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விடக்கூடாது.
நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது குணத்தை வச்சு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அம்மா அப்பா எல்லாருமே வந்து ஒன் ஒண்ணு போல வந்து ஒரே உடல் பருமன்லயே இருப்பாங்க. அப்ப பார்க்கும்போது சரி அந்த குடும்பத்துல அவங்க குண்டா இருக்கிறதுனால இவங்களும் குண்டா இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா?
ம். மரபு ரீதியா இப்போ ஒருத்தவங்க உயரமா இருக்காங்க அப்படின்னா, அது உயரமா வருவாங்க. ஃப மரபு ரீதியா. அம் அப்பா உயரமா இருக்காங்கன்னா, மகன் உயரமா வர வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கலரும் அதே மாதிரி தான், ஹேரும் அதே மாதிரி. ஆனா உடல் எடைய பொறுத்தவரைக்கும் மரபு ரீதியா காரணம் கிடையாது. அவங்க அவங்க அவங்கவங்க நெனச்சாங்க அப்படின்னா, அத கண்டிப்பா வந்து உடல் எடைய குறைக்கலாம். அவங்க இத ஒரு காரணமா எடுத்துக்கிட்டு, அத ஒரு க கருத்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ, அப்போ எனக்கு வேலை மேல காரிக்கு பிள்ளை மேல சாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க குண்டா இருக்கிறதுக்கு காரணம் எங்க அம்மா அப்பா குண்டா இருக்காங்க, நானும் குண்டா இருக்கேன் அப்படின்னு ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிறேன்.
அப்படி ஒரு க காரணம் சொல்றதுக்காக மட்டும் தான்.
ஆஹா, பாருங்க உங்க எல்லாருக்கும் ஒரு சாட்டை அடி கொடுத்துருக்காங்க மேடம்.
ம்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். ஆஹ் ஒரு விளம்பரத்துல கூட சாப்பிடு சொல்லுவாங்க, அதிகமா சாப்பிட்டா குண்டாயிருவ அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையா வந்து சாப்பாடு அதிகமா எடுத்துக்கிற காரணத்தினால எடை கூடுற பிரச்சனை வருமா?
சாப்பாடு அதிகமா எடுத்துக்கிறதுனால உடல் எடை கூடும் அப்படிங்கிறது கிடையாது. உ அவங்களுக்கு ஏ அதுக்கேத்த உடல் உழைப்பு இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்ல. இப்போ ஒரு சிலர் வந்து அ ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டைம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் குடுக்குறாங்க அவ்வளோதான். அதுக்கு ஏத்த மாதிரி குழந்தைங்க உணவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்க விளையாடுற இதுல வந்து அது வந்து கலோரி வந்து பேர்ன் ஆயிடும்.
ஈக்குவலி.
ஸோ அது பிரச்சனை இல்ல. அதே மாதிரி இப்போ வேலையே செய்யாம அ ஸ் ந அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா, அது கண்டிப்பா வந்து எக்ஸ்ட்ரா கொழுப்பா வந்து நம்ம உடம்புல வந்து தங்க ஆரம்பிச்சுரும்.
ஓ, அதாவது சாப்பிட்டுட்டு எந்த வேலையும் பார்க்காம இருந்தீங்கன்னா.
எந்த வேலையும் செய்யல அப்படின்னா. நம்ம எவ் எவ்ளோ உண்று எவ்ளோ நம்ம வேலை செய்றோமோ, அதுக்கு ஏத்த உணவு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓஹோ.
அதுக்கு தான் வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு குறள் சொல்லியிருக்காரு.
அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடி தூய்க்குமாறு அப்படின்னு சொல்லி. நம்ம எவ் நம்ம எவ்வளோ சாப்பிட்டுருக்கோம், அந்த சாப்பாடு ஜீரணமாயிட்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம அடுத்த உணவ வந்து நம்ம எடுத்துக்கணும்.
ஓ! அதாவது சில பேர் வந்து சாப்பிட்டதுக்கு மேலேயே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ ஒண்ணு சாப்பிட்டுருப்பாங்க, அடுத்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது, அடுத்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடுறது, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம். ம். எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஆமா. அது நீங்க சொன்ன மாதிரி வீட்ல இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நேரம் போகலன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுங்கிற ஒரு பழக்கம் இன்னைக்கு இருக்கு.
ம்.
இது எல்லாமே உடல் எடை கூடுறதுக்கான காரணம்.
கூடுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு.
வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஸ்வீட் சாப்பிட்டா எடை கூடுமா?
இனிப்பு வந்து கண்டிப்பா கூடும். ஆ ஸ்வீட் நம்ம நெறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கண்டிப்பா உடல் எடை கூடும். ஏன்னா, ஆ இ நம்ம நான் இப்ப சொன்ன மாதிரி தான். நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கேத்த உடல் உழைப்பு இருந்துட்டா பிரச்சனை இல்ல. இப்ப நம்ம ஸ்வீட்டு ஒரு ஸ்வீட் சாப்பிடுவோமா நம்ம?
ம்.
இல்ல கண்டிப்பா சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்போம்.
ஐயோ! நான்லாம் நெறைய ஸ்வீட் சாப்பிடுவேங்க.
ஆம். இப்போ ஒரு ஒருத்தவங்க வந்து இப்போ பிஸ்கட் பேக் ஒரு பாக்கெட் வாங்குறாங்க அப்படின்னா, டிவி பார்த்துட்டு நம்ம சாப்பிடுவோம். நம்ம எவ்வளோ சாப்பிட்டோங்கிறதே தெரியாது. ஸோ சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு பிஸ்கட் பாக்கெட்லேயே வந்து நானூத்தி நாற்பது கலோரிஸ் வந்து இருக்கும். நான் அது பேர்ன் ஆகுறதுக்கு எப்படியும் ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் நடக்கிற நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ஒரு பிஸ்கட் பாக்கெட் சாப்பிட்டா பத்து கிலோமீட்டர் நீங்க நடக்கணும் கண்டிப்பா.
பத்து கிலோமீட்டருக்கு நடக்கணும். அப்பதான் அந்த நம்ம சாப்பிட்டதுக்கான கலோரி வந்து பேர்ன் ஆகும். புரிஞ்சுதா?
இப்போ நெறைய பார்த்தீங்கன்னா, இந்த லட்டு, சாக்லேட்டு, இன்னொன்னு இந்த சாக்லேட் சாப்பிட்டா குழந்தைங்களுக்குலாம் எடை கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இத மாதிரி ஐட்டங்கள்ஸ் எடுக்கிறது வந்து நல்லதா?
ம்ஹ்ம். இல்ல தவறு.
நல்லது இல்ல. ம்.
ஏன்னா இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு எல்லாமே அத குடுத்து பழக்கப்படுத்திட்டாங்க பெற்றோர்கள் எல்லாமே. இப்போ முன்னாலலாம் வந்து பிறந்த நாள் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சர்க்கரை பொங்கல், அ ரவா, அ கேசரி இந்த மாதிரி தான் நம்ம வந்து செய்வோம்.
ஸ்வீட்.
இப்போ என்ன ஆச்சு? அ லைட்டா ஏதாவது ஒரு பார்ட்டி ஏதாவது அ ட்ரீட் வைக்கிறதா இருந்தா கூட கேக் கட் பண்ணி தான் இப்ப எல்லாமே பண்றாங்க. ஸோ மாசத்திலேயே ஒரு அஞ்சு பார்ட்டியாவது அட்டெண்ட் பண்ணும்போது, அதிகமா அந்த கேக்கு, அ சாக்லேட்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால கண்டிப்பா குழந்தைங்களுக்கு வந்து உடல் பருமன் அதிகமாகும்.
குழந்தைங்களுக்கு எடை போடணும், அதாவது வெயிட்டா இருக்கணும், என் குழந்தையும் நல்லா அமுல் பேபி மாதிரி கொழு கொழுன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டார்க் சாக்லேட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறாங்க இன்னைக்கு குழந்தைங்களுக்கு. அது வந்து முற்றிலும் தவறு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல டார்க் சாக்லேட் எடுத்துக்கலாம். டார்க் சாக்லேட் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாமா?
அது உடல் பருமன் நம்ம குழந்தைக்கு அதிகமா வேணுங்கிற நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், கொடுக்கலாம்.
ஆ மத்த சாக்லேட்ஸ் வந்து எடுத்துக்க கூடாது.
மத்தபடி வந்து மத்த சாக்லேட்ஸ், ஸ்நாக்ஸ் எடுத்து.
ம். ஸ்நாக்ஸ் எடுத்துக்க கூடாது.